Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். திமுக சார்பில் கோயம்பேடு கீரை அங்காடி வாயில் அருகில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. கோயம்பேடு கீரை அங்காடி வாயில் அருகில் G M P enterprises G மோகன் பாபு, டி கே எம் enterprises T K Madan Babu ஆகியோர் ஏற்பாட்டில் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். அவருடன் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, கலைஞர் நகர் பகுதி செயலாளர்கள் கண்ணன் எம்சி, ராஜா எம்சி மற்றும் கோயம்பேடு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் பொன் வரலோகு உட்பட கழகத்தினர் மற்றும் வியாபாரிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அமைப்புகளும் இன்றைக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் மக்களுக்கு நீர், மோர், இளநீர் போன்ற பல்வேறு இந்த வெயில் உபாதையை தவிர்க்கிற பொருட்களை தந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் கொத்தவால் சாவடி பகுதியில் இந்த நீர்மோர் பந்தல் இன்றைக்கு இங்கே இருக்கிற பல்லாயிரக்கணக்கானவருடைய தாகத்தை தீர்க்கிற வகையிலும் வெயில் வெயிலின் தகிப்பை குறைக்கிற வகையிலும் அதற்கான பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த தடுப்பூசியாக இருந்தாலும் அந்த அவரவர்களுடைய உடலில் இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தான் அதனுடைய பின்விளைவுகள் என்பது இருக்கும். அவங்க ஏற்கனவே நானும் கூட பார்த்தேன், நீ ஒரு நீதிமன்றத்திலேயே ரத்தம் உறைதல் மாதிரியான ஒரு பாதிப்புகள் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவரை பெரிய அளவில் அந்த பாதிப்புகள் வெளியில் தெரியல. இருந்தாலும் கூட இப்போ கோவிஷீல்டு வந்து போ போட்டுக்கிட்ட அத்தனை பேருமே பதட்டத்தோடவே வாழணுங்கிற அந்த அவசியம் இல்லை. நோய் தடுப்பு நோய் எதிர்ப்பு சக்தி தங்களுடைய உடலில் குறைவாகாத வண்ணம் அவர்களுடைய நடவடிக்கைகளை பாதுகாத்துக்கணும். பொதுவாக அந்த உடற்பயிற்சி அதிக காலையில் நடப்பது மாதிரியான இந்த விஷயங்களில் வந்து அதிக கவனம் செலுத்தணும். அது மாதிரி செலுத்தி உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.